வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம குணங்குடி மஸ்தான் சாஹிபு அவர்கள் எழுதிய முகைதீன் சதகம் என்ற நூலிலிருந்து முதல் பத்து பாடல்களுக்கான விளக்கத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முன்னதாக குணங்குடி மஸ்தான் சாஹிபு குறித்து ஒரு சில செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். குணங்குடி மஸ்தான் சாஹிபு அவர்கள் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி இரண்டில் பிறந்தவர். இவருடைய தந்தை நயினார் முகமது, இவருடைய தாய் பாத்திமா. இவருடைய இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதிர். இவர் இளம் வயதிலேயே இஸ்லாமியர்களுடைய புனித நூல்னு சொல்லுவாங்க இல்லையா, குரான், அதை முழுமையாக கற்றுணர்ந்தவர். அதன் காரணமாக இவர் ஆலிம் என்ற பட்டத்தை பெற்றார் என்று சொல்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இவர் துறவியாக வாழ்ந்தவர் அப்படிங்கிற ஒரு தகவலும் நமக்கு கிடைக்குது. இஸ்லாமியர்களில் இவர் வந்து சித்தர் அப்படிங்கிற நிலையில் வைத்து போற்றப்படக்கூடியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட இவர் அந்த குணங்குடியில் எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த முகைதீன் என்ற அந்த கடவுளை பற்றி பாடிய நூறு பாடல்கள் தான் இந்த முகைதீன் சதகம் அப்படிங்கிற நூல். இதில் முதல் பத்து பாடல்களுக்கான விளக்கத்தை மட்டும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் நாம் பார்க்கக்கூடிய முதல் பாடல் எப்படி தொடங்குதுன்னா, ஆதி முன் நிற்கவே அகது உகதுவாகி அப்படி தொடங்குது. அந்த பாட்டினுடைய முடிவு பார்த்தீங்கன்னா, வளருமருள் நிறை குணம் குடி வாழும் என் இரு கண்மணியே முகைதீனேன்னு முடியுது. இப்படித்தான் இந்த சதகத்தில் ஒவ்வொரு பாடலினுடைய கடைசி வரியும் அந்த வளருமருள் நிறை குணம் குடிவாள் வாழும் என் இரு கண்மணியே முகைதீனேன்னு முடியுது. இதைத்தான் நம்ம தொடக்கமாக வச்சு இந்த பாடலினுடைய பொருளை பார்க்க போகிறோம். இப்போ பாட்டினுடைய பொருளை பார்க்கலாம். திருவருளானது வளர்ந்து நிறைந்து கொண்டே இருக்கக்கூடிய ஊர் அப்படின்னா குணங்குடி. அப்படிப்பட்ட புண்ணிய தலத்தில் எழுந்திருக்கக்கூடிய என்னுடைய இரண்டு கண்களின் மணியை போன்றவராகிய முகைதீனே அப்படின்னு சொல்லி தொடங்குறார். அவரை எப்படி அழைக்கிறார்னா, ஆதி முன் நிற்கவே, அதாவது எல்லா பொருள்களுக்கும் முதன்மையாக ஆதியாக விளங்கக்கூடியவனே நீயே எனக்கு முன்னாடி வந்து நிற்க வேண்டும். அகது உகதுவாகிய பொருள், அது இது அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா பொருளுமே எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். அறிவும் அகண்டாகார பொருளும் எனக்கு முன்னே நிற்க வேண்டும். ஞானமும் எனக்கு முன்னே நிற்க வேண்டும். அந்த ஞானத்துக்குள்ளேயும் அடங்காத முழுமையான சக்தி நிலையும் எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். ஆகாயம் உள்ளிட்ட ஐந்து பூதங்களில் இருக்கக்கூடிய எல்லாமே எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். நாதம் என்று சொல்லக்கூடிய ஓசையும் எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். இறைவனின் முழுமையான அருள் பெற்று இந்த உலகத்திற்கு வந்தவர் யார்னா நபிகள் நாயகம். அப்படிப்பட்ட அந்த இறை தூதரான அவரும் எனக்கு முன்னாடி வந்து நிற்க வேண்டும். நான் எல்லோருடைய முன்னிலையிலையும் நிற்கதற்குரிய நிற்பதற்குரிய தகுதி நிலையை அடையணும். அதனால் என்னை நீ வந்து ஏற்றுக்கொண்டு அருள் செய்ய வேண்டும். உன்னவே நான் நம்பியிருந்தேன். தாயை விட அருள் தன்மையுடையவராக நீங்கள் தான்.
எனக்கு முன்னாடி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முதல் பாடலில் சொல்றார். அடுத்த பாடல் எப்படி தொடங்குனா, நீக்கமர எங்கெங்கும் அப்படிங்கிற அந்த பாடல். அதில் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த உலகத்தில் எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பெருமாளே என்னுடைய கண்ணா என்னுடைய கண் முன்னாடி வந்து நிற்கணும். எந்த விதமான செய்திகளையும் தனக்குள்ள இல்லாத மிகவும் சுத்தமான குற்றங்கள் அற்ற மேன்மையுடைய பரந்த வெளியாக இருக்கக்கூடிய இறைவா, நீ எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். கோடிக்கணக்கான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய வேதங்களில் இருக்கக்கூடிய அந்த மர்மமான செய்திகள் அதை எல்லாமே பறையடிச்சு சொல்றது மாதிரி எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். தொண்ணூற்றாறு வகையான தத்துவங்களையும் கடந்து மோட்சத்திற்கு வழிகாட்டக்கூடிய அந்த ஞானாசிரியனாக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எனக்கு முன்னாடி வரணும். இறப்பு பிறப்பு அப்படிங்கிற நிலைமைகள் இல்லாத அப்படிப்பட்ட முழுமை தன்மை, அந்த ஆனந்தம் எல்லா காலங்கள்லையும் எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். அதற்காக நான் உன்னையே வேண்டினேன், நீ தான் எனக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த இரண்டாவது பாடலில் வேண்டிக் கொள்கிறார். அடுத்து மூன்றாவது பாடல் பாருங்களேன், இக பரம் இரண்டொன்றும். அதாவது என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, இந்த பிறவி அடுத்த பிறவி இப்படி இருக்கக்கூடிய அந்த பிறவியிலையும் இல்லை இது ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாத்தையும் கடந்து வந்தவன் நீதான். அப்படிப்பட்ட இறைவா எனக்கு முன்னாடி வந்து நீ நிற்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நான்கு விதமான வேதங்களையும் போற்றி ஒளித்தரக்கூடிய திருப்புகழின் வள்ளலாய் உட்பொருளாய் உள்ளவன் அவனும் எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். ஐம்பூதங்களின் வடிவமாக இருக்கக்கூடிய இறைவனும் எனக்கு வந்து இருக்கணும் நிற்கணும். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் உன்னுடைய அடியவனாக இருக்கக்கூடிய நானும் நீ வந்து என்னை ஆட்கொள்வாய் அப்படின்னு உன்னுடைய திருவடியை அடைந்தேன். அதனால் எனக்கு முன்னாடி நீ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்றாவது பாடலில் வேண்டிக்கிறார். அடுத்த பாடல் பாருங்க, நோக்கு நோக்கொண்ணாத அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல். இதில் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, எல்லா பாடல்லையுமே தொடக்கம் பார்த்தீங்கன்னா குணங்குடி என்னும் திருத்தலத்தில் வாழக்கூடிய இறைவனே, என்னுடைய இரண்டு கண் கண்களின் மணியே அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம தொடங்கணும். ஆனால் அது பாடலினுடைய கடைசி வரியாக இருக்கும். அதை பொருத்தி நாம் மற்ற விளக்கங்களை பார்க்கணும். இப்போ பாருங்க, நோக்கு நோக்கொண்ணாத, அதாவது ஏற்கனவே பார்த்து பார்த்து பழகிய பொருளானதும் அறிவினுடைய நுட்பமாக உள்ள பொருளானதும் எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். அது அந்த இடத்தில் உள்ளது, இல்லை இந்த இடத்தில் உள்ளது, அங்குங்கின்னாதபடி எல்லா இடங்களிலும் நிற்கக்கூடியது, அது எல்லாமே எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். விரும்பக்கூடிய அடியவர்களுடைய மனதினில் கடல் போன்ற அதிகமான அருள்தன்மையோட குடிகொண்டிருக்கக்கூடிய பொருளும் எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். செல்லுதல், வருதல், மாற்றமடைதல், இப்படி எந்த நிலைகளும் இல்லாத அந்த பரிசுத்தமான நிலையில் உள்ள பொருள் எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறார். அற்பமான அறிவினை உடையவன் நான், தேவனாகிய நீங்களே இங்கே வா என்று அருகில் அழைத்து எனக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு இந்த நான்காவது பாடலில் வேண்டிக்கிறார்.
ஐந்தாவது பாடல் பாருங்களேன், எற்றாத மாயைதனை அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல். இதில் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, திருவருளானது வளர்ந்து நிறைந்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த குணங்குடியில் வாழக்கூடிய இறைவனை, என்னுடைய இரண்டு கண்மணியினை போன்றவனே, கெடுத்திடக்கூடாதான அந்த மாயையினையும் கெடுக்கக்கூடியவர்களுக்கு உண்டாகக்கூடிய அந்த பேரின்பமானது எனக்கு முன்னே வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்றார். அது மட்டும் இல்லாமல் பலருடைய அறிவிற்கு எட்டாத தன்மையுடைய அட்டாங்க யோகம் என்பதான மலையை பொழிந்திடச் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்த பொருளானது எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். காற்று, நீர், நெருப்பு, ஆகாயம் அப்படிங்கிற அந்த பஞ்சபூதங்களாகவும் அந்த நாதம் என்று சொல்லக்கூடிய ஓசையினுடைய தத்துவங்களாகவும் வேறு பொருள்களாகவும் உள்ள பொருளானது எனக்கு முன்னாடி வந்து நிற்க வேண்டும். கொடுமையான குணங்களை உடைய என்னிடத்தில் உள்ள குறைகளை தீர்த்து என்னை ஆட்கொள்ள நான் உன்னையே அடைந்தேன், அதனால் நீ என்னை காப்பாற்றி அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு இந்த ஐந்தாவது பாடலில் சொல்றாரு. அடுத்த பாடல் பாருங்க, ஊரற்று நாம ரூபத்துடன் அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல். இதில் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, தனக்கென்று ஓர் ஊர், ஒரு பெயர், ஒரு வடிவம், ஆசைகள் இப்படி எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய உயர்ந்த பொருள் எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். ஒன்று என்பதான நிலையும் இரண்டு என்பதான நிலையும் இல்லாமல் வாக்கு, மனம் என்பதான நிலை இல்லாமலும் இயற்கையோடு இணைந்த அந்த உயர்ந்த பொருள் எதுவோ அது எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறாரு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடியவங்க சொல்லி கொண்டிருக்கக்கூடிய குணங்களையெல்லாம் கடந்து செயற்கையான ஒளிப்பூச்சி எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒளியினை படைத்துள்ள பொருளாகவும் தத்தி குதித்து விளையாடுகின்ற பொருளாகவும் உள்ள அந்த பொருள் எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். தனக்கென்பதான அறிவும் முழுமையான நிறைவுத்தன்மையும் குறைவுகள் உடைய நிலையும் இந்த தன்மைகள் நீங்கப்பட்ட பொருள் எதுவோ அது எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். இன்றும் நாளையும் என்பதான காலங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த பொருளானது எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். அப்படிப்பட்ட இறைவனை நீ தான் எனக்கு முன்னாடி வந்து நின்று அருள் செய்ய வேண்டும் என்று இந்த ஆறாவது பாடலை வேண்டிக்கிறார். அடுத்து ஏழாவது பாடல் பாருங்க, தேடியே வந்துருள் அப்படிங்கிற பாடல். இதில் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, தன்னுடைய அடியவர்களை தேடி சென்று அருள் வழங்கக்கூடிய இறைவனே, அந்த ஞானாசிரியனாக விளங்கக்கூடியவன் எனக்கு முன்னாடி வந்து வரணும். ஞானம் அப்படிங்கிற பரந்த வெளியில ஒளிமயமான நிலையினை உண்டாக்கக்கூடிய ஆற்றல் படைத்த அந்த கற்பூரத்தினுடைய ஒளி இருக்கும் இல்லையா, அப்படிப்பட்ட பொருள் எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். யார் ஒருவரும் எளிதில் தேடி அடைந்து விட முடியாத அந்த ஒளிச்சுடரினை உலகம் முழுவதும் வீசக்கூடிய என்னுடைய குருநாதனாக உள்ளவனும் எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். பல்வேறு வகையான வாசனை இல்லாத தன்மையுடைய பெரிய அசியம் பொருள்களாக உள்ளாதான உள்ளதானவை எனக்கு முன்னாடி வந்து நிற்க வேண்டும். தனக்கென எந்த விதமான ஒப்புமைகளும் இல்லாத ஞான சக்தியாக விளங்கக்கூடிய என்னுடைய பெருமான் எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். அதனால இறைவா என் முன் வந்து நின்று எனக்கு அருள் செய் அப்படின்னு வேண்டிக்கிறார். அதற்கடுத்து எட்டாவது பாடலை பாருங்களேன், அருள் அகண்டாகார. அந்த பாடலை என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, திருவருளானது எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய குணங்குடியில் இருக்கக்கூடிய முகைதீனே, என்னுடைய கண்மணியை போன்றவனே, திருவருளினை உடையதாகவும் முழுமையான ஆனந்தத்தை தரக்கூடிய வடிவத்தினை உடையதாகவும் இந்த உலகத்தில் எது இருக்கிறதோ அது எனக்கு முன்னாடி வரணும். திருவருளினையும் ஒளிமயமான நிலையினையும் கொண்டு அதிகாரப் பொருளாக செயல்படக்கூடிய ஆற்றல் படைத்தது என்று எல்லோராலும் சொல்லப்படக்கூடிய பொருள் எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். ஞானாசிரியன் என்கிற நிலையில் வரக்கூடிய உண்மையான பிரணவமாக விளங்கக்கூடிய அந்த கொழுந்து எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். சொல்வதற்கு அரிய தன்மையுடைய தனக்கென்ற எந்த பற்றுக்கோடுகளும் இல்லாத திவ்ய ஞான குணசாந்தம் அப்படிங்கிறது எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். எந்த ஒரு மாற்றமும் இல்லாத நிலையில் அப்படியே தளதளன்னு ஒளி வீசக்கூடிய அந்த பொருளும் எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். உண்மை பொருள் எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். என் மீது திருவருள் செய்து என்னை ஆட்கொள்வாய் அப்படின்னு அடியவனாகிய நான் உன்னை நம்பினேன் இறைவா. அதனால வாசனையுடைய மலர் மாலைகளை அணிந்த மணக்கோலத்தில் இருக்கக்கூடிய நீ, நான் பின்தொடரக்கூடிய பின்தொடரக்கூடிய வள்ளல் தன்மையுடையவராகிய நீ, நீ தான் எனக்கு முன்னாடி வந்து அருள் செய்யணும் அப்படின்னு இந்த எட்டாவது பாடலை வேண்டிக்கிறார். அடுத்து ஒன்பதாவது பாடல் எப்படி தொடங்குதுன்னா, பலவும் ஒன்றுமாய் என்றுமாய் அப்படிங்கிற பாடல். இதுல என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த உலகத்துல பலதாகவும் ஒன்றாகவும் என்றும் அழியாத தன்மையுடையதாகவும் இருக்கக்கூடிய பொருள் எதுவோ அது எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும்னு வேண்டிக்கிறார். தானாகவே முளைத்து வளர்ந்துடக்கூடிய பொருளினை போல வளர்ந்துடக்கூடிய உயர்ந்த தன்மைகளுடைய அனைத்து பொருளும் எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிறவியிலையும் மறுபிறவியிலையும் உயிருக்கு உயிராக கலந்து நிற்கக்கூடிய தன்மையுடைய பொருள் எதுவோ அது எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். பொருத்தமான தன்மையுடைய ஞான சூரியனால் உண்டாகிய நன்மை அப்படிங்கிற அந்த வழி எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். கடலால் சூழப்பட்ட இந்த உலகத்துல காணல் நீரை போல தான் இந்த உண்மை அறிவு இருக்கு. அப்படிப்பட்ட அந்த உண்மை அறிவு எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். ஆக தேவனாகிய நீங்கள் தான் என்னை ஆட்கொள்ள வேண்டும், நான் உங்களையே அடைந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல சொல்றார். அடுத்த பாடல்ல உடல் பொருள், அடுத்து பார்க்கக்கூடியது பத்தாவது பாடல், உடல் பொருளோடு ஆவியும் கைப்பற்றி. இதுல என்ன சொல்றாருன்னா, உடல் பொருள் ஆவி, அதாவது உயிர், இந்த மூன்று நிலைகளையும் கைப்பற்றி கொண்டு அடியவனான என்னை அடிமையாக கொள்ளக்கூடிய உத்தம தன்மைகள் கொண்டவன் எவனோ அவனே எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். உடலாகவும் உயிராகவும் உடலில் உள்ள உயிருக்கு உயிராகவும் திகழ்ந்திரக்கூடிய தன்மையுடைய உண்மை பொருள் எதுவோ அந்த பொருளும் எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். வலிமை படைத்த தன்மையுடைய அந்த மாயை அப்படிங்கிறது தொடர முடியாத எல்லா காலங்களிலும் கனத்து ஏறக்கூடியதான உண்மையான ஞானத்தை தரக்கூடிய வலிமையான பொருள் எதுவோ அந்த பொருளானது எனக்கு முன்னாடி வந்து தோன்ற வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் உயர்ந்த அருள் தன்மையால தன்னுடைய ஆதாரமாக திகழ்ந்தரக்கூடிய முகமுது என்கிற திருவருட் செல்வம் எதுவோ அந்த பொருள் எனக்கு வரணும் அப்படிங்கிறார். முகமுதுங்கிறது ஒரு செல்வமாக சொல்றார். அந்த செல்வம் எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். அது இல்லாம இந்த கொடி படர முடியாம அந்த கொழு கொம்பை தேடிக்கிட்டு இருக்கோம், அந்த மாதிரி எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். அடியோனாகிய என்னை தேவராகிய நீங்கள் ஆட்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வாழையடி வாழையாக அடிமை நிலையிலேயே இருக்கக்கூடியவனாகிய உங்கள் அடியவனாகிய நான் உங்களையே நம்பியிருக்கிறேன். என்னை நீங்கள் ஏற்றுக்கொண்டு நீங்கள் அருள் செய்ய வேண்டும். அதனால அழகான வடிவமானது தெரியும்படியா நடனமாடுகின்ற காட்சினியை அழித்து கொண்டிருக்கக்கூடியவனாகிய நீங்கள் நான் பின்தொடரும்படியான வள்ளல் தன்மையுடையவனாக எனக்கு முன்னாடி வந்து நின்று அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிறார். ஆக அந்த முகைதீன் என்று சொல்லக்கூடிய இறைவன் அந்த குணங்குடி அப்படிங்கிற அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த கோயிலில் வீற்றிருக்கிறார். அந்த இறைவன் எனக்கு எல்லாமே செய்யணும், எல்லா நலன்களையும் கொடுக்கணும், இந்த உலகத்தில் நிலையானதாக நன்மையுடையதாக எல்லாருக்குமே சிறப்பை மட்டும் செய்யக்கூடிய அந்த கடவுள் எனக்கு முன்னாடி வந்து நிற்கணும். அப்போ அடியவனாகிய நான் உன்னை சரணாகதியாக அடைந்து விட்டேன், எனக்கு எல்லாவற்றையும் நீதான் அருள வேண்டும் அப்படின்னு இந்த பகுதி முழுக்க வேண்டிக்கிறாரு குணங்குடி மஸ்தான் சாஹிபு. மிக்க நன்றி.